வணக்கம், Makkalil oruvan media சார்பாக உங்களை அன்புடன் வரவே. திருப்புலிவனம், திருப்புலிவனத்தில் சித்தர் ஆசீர் பெற்ற சாய்பாபா கோயிலை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செங்கல்பட்டு தாண்டி ஐந்து கிலோமீட்டர் புக்கத்துறை கூட்ரோடு, அதிலிருந்து ரைட்டு கட் பண்ணோம்னா பத்தொம்போது கிலோமீட்ரு உத்திரமேரூர். உத்திரமேரூருக்கு முன்னாடி ரைட்டு கட் பண்ணோம்னா ஐந்து கிலோமீட்டரில் திருப்புலிவனம் அப்படின்ற கிராமம். அங்கே தான் அந்த சித்தர் ஆசீர்வாதம் பெற்ற நம்ம சி திருப்புலிவனம் சாய்நாதரை நம்ம பார்க்க போகிறோம்.
பார்த்தீங்களா?
செங்கல்பட்டு டு வந்தவாசி ரோட்டில் உத்திரமேரூர், உத்திரமேரூர்லேருந்து இப்போ காஞ்சிபுரம் ஸ்டேட் ஹைவே, காஞ்சிபுரத்தில் ரைட் கட் பண்ணுறோம் திருப்புலிவனம் போகிறதுக்கு. இப்போ இந்த இடத்துல இருந்து ரைட் கட் பண்ணிங்கன்னா ஒரு six kilometre, five and six கிலோமீட்டர்ஸ்குள்ளே நம்ம திருப்புலிவனம் கிராமம் வந்துடும். அங்கே நம்ம சாய்நாதர் டெம்பிளை பார்க்க போகிறோம். இந்த ரைட்டில் கட் பண்ணிக்கிறோம். இது வந்து காஞ்சிபுரம் சாலை, உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் போகிற ஸ்டேட் ஹைவே திருப்புலி வழியா வனம் கிராமம் வந்துட்டோம். திருப்புலிவனம் கிராமம் இருந்து நம்ம சாய்பாபா கோயில் போகிறதுக்கு முன்னாடி, சாய்நாதர் கோயில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சிவன் கோயில், இங்கே ஃபேமஸான சிவன் கோயில் ஒன்று பார்த்துட்டு போயிடுவோம். இங்கே திருப்புலிவனத்தில் இது வந்து பிரசித்தி பெற்ற சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து சிம்ம ராசிக்கு உகந்த கோயில். நம்ம சிவன் மேலே புலி பிராண்ட மாதிரி இருக்கும் அந்த சிவன்.
ஓம் குருஜி ஐயாவே குரு வணக்கம் ஐயா. சாய்பாத மெய்யடிமையா ஐயா அவர்களே நமோ நமக. ஓம் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் ஜெய். ஐயா, இந்த நம்ம திருப்புலிவன சாய்நாதர் கோயில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு குடிசையில் ஆரம்பிச்சவர் தான் ஐயா சாய்பாத மெய் மெய்யடிமை ஐயா குருஜி. அதுக்கப்புறம் கோயிலை திருப்புலிவனத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் ஆரம்பித்தார். ஆரம்பித்து குடிசையில் ஆரம்பித்து ரெண்டாவது தளமான இது இதில் சின்ன ஒரு சாய்நாதரை வச்சு பண்ணியிருந்தாரு. வளர்ச்சி அடைய அடைய வளர்ச்சியால் முன்னாடி ஒரு பெரிய கோயிலை கட்டி பெரிய பாபா சிலை வச்சு எல்லா சிலையும் விநாயகர் முருகர் எல்லா சிலையும் வச்சு நல்ல ஒரு கும்பாபிஷேகத்தையும் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தைப்பூசம் பௌர்ணமி அன்னைக்கு பிப்ரவரி ஐந்தாம் தேதி அந்த கோயிலை நிறுவி கும்பாபிஷேகம் நடத்திட்டாங்க ஐயா. அதன் பிறகு ஐயாவோட மார்ச் பதினாலாம் தேதி சமாதி அடைஞ்சாங்க. உட்கார்ந்த நிலையிலே சமாதி அடைஞ்சாங்க. சமாதி அடைஞ்சு இன்றைக்கும் அவரோட அருள் இந்த கோயிலில் அருள் நடந்துட்டு இருக்கு. அவரோட ஆசீர்வாதமும் அவரோட நடமாட்டங்களும் ஐயாவோட அருள் வாக்குகளும் இங்கே நடந்துட்டு தான் இருக்கு இந்த கோயிலில்.
கேமரா.
ஐயா வந்து இன்னொரு பெயரும் பெற்றிருக்காங்க. இந்த இடத்துல தான் ஐயா உட்காந்து விபூதி சித்தரா உட்காந்து விபூதி கொடுத்துருக்காங்க. அவர்கிட்ட விபூதி வாங்கி பல லட்சம் பேர் நோயை தீர்ந்து பல குடும்ப கஷ்டங்களை தீர்ந்து கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகியிருக்கு. நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரம் கிடைச்சிருக்கு. அவர்கிட்ட எல்லா நோயை நோய் போகாத நோயெல்லாம் போய் நோய்க்கு மருந்தா இந்த விபூதி மட்டுமே கொடுத்து சரியை சரி செய்தவர் எங்க குருஜி ஐயா. குருஜி ஐயாவுக்கு வணக்கம். குருஜி ஐயாவுக்கு நன்றி. புரிஞ்சுங்களா?